அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மனிதனுக்கு ஏதாவது ஒரு விடிவு வராதா என்பதற்காகவே பார்க்கக்கூடிய பெயர்ச்சிகளில் மிக முக்கியம். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனால் அதில் குரு பெயர்ச்சி என்றால் விசேஷம். குரு வந்தால், குரு பார்வைப்பட்டால் நமக்கு ஒரு விமோசனம் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி வாக்கியப்படி ஆகக்கூடிய நாள் வந்து பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு, திருக்கணிதம்படி பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு. இதுவரை ரிஷபம் என்ற சுக்கிரன் வீட்டில் இருந்த குரு மிதுனம் என்ற புதன் வீட்டுக்கு போகப் போகிறார். மிதுனம் குருவுக்கு பல வகைகளில் குருவானவர் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தாலும் அதிச்சாரம் அதிமுக்கியமாக காணப்படுகிறது. இதையெல்லாம் கலந்துதான் நாம் பார்க்க போகக்கூடிய அமைப்பு. குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளில் என்னென்ன இம்பாக்ட் கொடுக்க போகிறார், அதற்கு உண்டான எளிய தெய்வ வழிபாடுகளை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாகவே குரு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் மிக முக்கியம். குருவானவர் மிதுனத்துக்கு வந்து அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம், துலாத்தை பார்க்க போகிறார். அதனால துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதம். அடுத்ததாக தனுசுவை பார்ப்பார். ஏழாம் பார்வையாகும், சமசப்தம பார்வை என்று அதற்கு பெயர். ஸோ தனுசுக்கும் நிறைய விஷயத்திற்கு நன்மைகள் ஏற்படும். அத்துடன் ஒன்பதாம் பார்வையாக குருவானவர் கும்பத்தை பார்வையிடுகிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டிருந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். ஸோ இதையெல்லாம் வைத்து குரு நிற்கக்கூடிய ஸ்தானங்கள், குரு பார்க்கக்கூடிய பலன்களை எல்லாம் வைத்து தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்காக நல்ல செய்திகளை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இப்போது அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாரு? தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு எது ரொம்ப முக்கியம்? கண்டிப்பாக சாரங்கபாணி பெருமாள், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய படுத்திருக்கக்கூடிய பெருமாள் வந்து ரொம்ப முக்கியம். வயிறு கழுத்து பகுதியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு, இரவு ஏழு ஒரு மணிக்குள்ளாக சாப்பிடுவதும் மறுநாள் காலை ஒன்பது மணி வரைக்கும் வந்து திரவ ஆகாரங்கள் எடுத்துக்கொள்வதும் நல்லது. சுடு தண்ணி அதிகமாக கொதிக்க வைத்த நீரை குடிக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு குரு பார்வை வருகிறது ஏழாம் இடத்துக்கு. ஆறில் இருந்த குரு ஏழு போறார். அதனால குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, குடும்பத்தில் உறவினர் தலையிடக்கூடாது. கணவனாக இருந்தால் வேண்டும். மனைவியிடம் சமாதானமாக செய்து கொள்ள வேண்டும். வெள்ளை கொடி எல்லாம் காட்டக்கூடாதாம். வெள்ளை பெட்ஷீட்டை சுத்திக்கணுமாம். குடும்பத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமாம். அதே சமயம் தைரியம் ஏற்படும், லாபம் ஏற்படும், அசையாமச பொருள் சேர்க்கை ஏற்படும். தனுசு ராசி பெண்களுக்கு அதிகமாக முதலீடு செய்வதும், அதிகமான நகைகளை வாங்குவதும், அதிகமான ஆடை அபரங்கள் வாங்குவதும், அதிகமான வசதிகளை பெருக்கிக் கொள்வதும் யாருன்னா தனுசு ராசி பெண்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சி. குடும்ப விஷயத்துல மட்டும் செல்வி சொன்னதை கேட்கலைன்னா ஏதிருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.
குடும்பத்தில் கணவன் மனைவியை பற்றி யாரிடத்திலும் பகிர்ந்துக்காதீங்க. உங்களுக்குள்ளாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசி யாருன்னா தனுசு ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தைரியம் ஏற்படுவதும் ஏற்றம் ஏற்படுவதும் எல்லாம் காணப்பட்டாலும் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். அர்த்தாஷ்டம சனி வரங்க, எனவே சோம்பல் அதிகமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்தால் புத்துணர்வு ஏற்படும். ராகு அதி அற்புதமாக மூன்றாம் இடத்தில் வரார். சந்தோஷம் அனுகூலம் காணப்படும். அதே சமயம் ஞாயிற்றுக்கிழமையில் பசுமாடுக்கு கோதுமை வெல்லம் கலந்து கொடுப்பது, கோதுமை சப்பாத்தி வெல்லம், கோதுமை மாவு வெல்லம், கோதுமை தவிடு வெல்லம் என்று கலந்து கொடுக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் யோகத்தையும் சந்தோஷத்தையும் தாய் வழி உறவையும் தந்தை வழி உறவையும் மேன்மை அடைவார்கள். பிள்ளைகளுக்கு அதிக அற்புதமும் அதி சந்தோஷமும் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி இது யாருக்கு? தனுசு ராசிக்காரர்களுக்கு. நன்றி, வணக்கம்.